வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மாதுளம் பழத்தினுடைய மருத்துவ பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதுளம் பழத்தில் கலோரிகள் மற்றும் கொழுப்பு சத்து குறைவாக இருக்கு. ஆனால் மாதுளம் பழத்தில் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நார் சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம். மாதுளையை நீங்கள் அப்படியே எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது பழச்சாறாக ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜூஸ் மாதிரி மாதுளம் பழத்தை குடிக்கும்பொழுது அதில் வந்து இயற்கையாகவே இனிப்பு இருக்கிறதால நீங்கள் சர்க்கரை சேர்க்காம குடிக்கிறது நல்லது. உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் இந்த மாதிரி நீங்கள் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்வதாலோ மாதுளம் பழ ஜூஸை எடுத்துக்கொள்வதாலோ கிடைக்கும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நாள்பட்ட அழற்சியை தடுக்க உதவும் மாதுளம் பழம். இதய நோய், டைப் டூ நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட உடல் நிலைமைகளை மாதுளம் பழம் கட்டுப்படுத்தும். மாதுளம் பழம் இந்த நாள்பட்ட தொடர்புடைய வீக்கத்தை தடுக்க செய்யும். மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய புனிகலஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மங்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதாக மருத்துவ ஆய்வுகளில் சொல்லப்படுது. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி இன்னும் தேவைப்பட்டாலுமே மாதுளம் பழத்தை நீங்க ஜூஸ் மாதிரி எடுத்துக்கொள்வது இந்த அழற்சியில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை உங்களுக்கு கட்டுப்படுத்தும் அப்படின்றத ஆராய்ச்சி ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நாள்பட்ட நோயாக இருக்கக்கூடிய இந்த புற்றுநோய், sugar problem, B P problem, heart problem இது எல்லாமே நீங்க கியூர் பண்ணிக்கிறதுக்கு மாதுளம் பழத்தை நீங்க அப்படியே எடுத்துக்கலாம், ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் மாதுளம் பழத்துல இருக்கு. மாதுளம் பழத்துல இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டு இருக்கிறதாக ஆராய்ச்சி ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு மீது கொண்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சி ஒன்றில் இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாதுளம் பழம் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்யுது அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்றில் மாதுளம் பழத்தை ஜூஸ் ஆகி எடுத்துக்கும் போது புற்றுநோய், அந்த புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு அதை கியூர் பண்றதுக்கு இந்த மாதுளம் பழ ஜூஸ் பயனளிக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ புற்றுநோயை அந்த கியூர் பண்ணிக்கிறதுக்கும் மாதுளம் பழத்தை நீங்க எடுத்துக்கலாம். கிட்னி ஆரோக்கியத்திற்கு உதவிகரமாக இருக்கும் மாதுளம் பழம். மாதுளம் பழம் சிறுநீரக உறுப்பை மேம்படுத்துது. இது சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுக்கிறதாகவும் சோதனை குழாய் மற்றும் மனித ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றுல மாதுளம்பழ ஜூஸ் வந்து சிறுநீரக கற்கள் மீண்டும் மீண்டும் உள்ளவர்கள்ல கல் உருவாகக்கூடிய தூண்டுதலை தடுக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு ஆய்வு ஒன்று மாதுளம்பழம் சாறு வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்டுகள், கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளினுடைய செறிவை கட்டுப்படுத்துறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது சிறுநீரக கற்களை உண்டு செய்யக்கூடிய காரணமாக இருக்கிறத உங்களுக்கு அதை கட்டுப்படுத்திடும். அப்போ நீங்க வந்து சிறுநீரக கற்கள் உருவாகாம தப்பிக்கலாம். சிறுநீரக கற்கள் உருவாக்கி இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிக்கலாம். ஒட்டுமொத்த சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மூளைக்கு நன்மை செய்யும் மாதுளம் பழம். மாதுளையில இருக்கக்கூடிய எல்லஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல ஏற்படக்கூடிய அழற்சியை குறைக்கும். ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைக்கிறதன் மூலமாக மூளை செல்களினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதன் மூலமாக இது அல்சீமர் மற்றும் பார்க்கின்சன் போன்ற மறதி சார்ந்த நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். இதுக்கு இந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய எல்லஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான் உதவும் அப்படின்றத ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இந்த எல்லஜின்ஸ் ஆனது நம்மளுடைய குடல்ல யூரிலித்தின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மத்தை உருவாக்குறதால மூளையில உண்டாகக்கூடிய அழற்சியை இது குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து இன்னும் கூடுதல் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு கண்டிப்பா வந்து மூளைக்கு நன்மை செய்யும் மாதுளம் பழம். எதையுமே நீங்க எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெறுவீங்க. ஃபாஸ்ட் லேர்னராக நீங்க இருப்பீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. மாதுளம் பழம் சாப்பிட்டா ஜீரண கோளாறுகள் உங்களுக்கு தடுக்கப்படும். மாதுளம் பழம் சாப்பிடும்போது குடல் நுண்ணுயிரினுடைய ஆரோக்கியத்தை நீங்க அதிகரிச்சுக்கலாம். அப்போ நல்ல நுண்ணுயிர்களுடைய அதிகரிப்பு உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ சோதனை குழாய் ஆராய்ச்சியினுடைய நம்பகமான ஆராய்ச்சியின்படி மாதுளம் பழம் குடல் பாக்டீரியாக்களுடைய அளவை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஃப்ரீ பயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மையான பாக்டீரியா தான். ஸோ இது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. குடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது உங்களுடைய குடல்ல எரிபொருளாக செயல்பட்டு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியை ஆதரிக்கும். இதனால ஃபைபர் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதுளம் பழம் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். செரிமானம் சார்ந்த மலச்சிக்கல் போன்ற ஜீரணம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. நீங்க கியூர் ஆயிடலாம் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம். மாதுளம் பழம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும். மாதுளையில் இருக்கக்கூடிய ஃபேனிஃபிலாலிக் கலவைகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதய நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணியிருக்காங்க. அவங்களை கொண்டு பரிசோதிக்கப்பட்ட ஆய்வுல மாதுளம்பழ ஜூஸ் வந்து குடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மார்பு வலியினுடைய அதிர்வெண் மற்றும் அதோடைய தீவிரத்தை வந்து குறைக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது இதய ஆரோக்கியத்தில் எப்போதுமே ஒரு பாதுகாப்பான விளைவை உங்களுக்கு உண்டு பண்ணும். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதயம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்திக்கிறதுக்கு மாதுளம் பழத்தை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இப்போ மாதுளம் குறித்து நீங்க மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. மாதுளையில நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. மாதுளையை நீங்க விதையோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளணும். இதை பல அத்தியாவசியமான விட்டமின்களுடைய சிறந்த ஆதாரமாக இருக்கு. குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கெல்லாம் அப்படியே நீங்க மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். ஜூஸாக கொடுக்கும்போது அதில் சர்க்கரை சேர்க்காம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ஹை பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளத்துல இருந்து, அதாவது உயர் ரத்த அழுத்த சிகிச்சையிலிருந்து அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க மாதுளம் பழத்தை உங்களுடைய மருத்துவ அறிவுரையின்படி தான் எடுத்துக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து அந்த மருந்துகளோட ஒரு விதமான எதிர் தொடர்பு ஏற்படுத்தலாம். அதனால உயர் ரத்த அழுத்த சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் மாதுளையுடன் தொடர்பு கொள்றதால நீங்க அதை மருத்துவருடைய அறிவுரையின்படி எடுத்துக்கொள்வது நல்லது. ஹை பிபி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் மாதுளம் பழத்தை சாப்பிடலாமா வேணாமா, ஹை பிபி லெவல் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் படி எடுத்துக்கிறது நல்லது. ஒவ்வாமையை வந்து உண்டு பண்ணாது மாதுளம்பழம் அப்படின்னாலும் தாவர ஒவ்வாமை இருக்கிறவங்கெல்லாம் படை நோய் அல்லது மூச்சு திணறல் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வருது அப்படின்னாலும் நீங்க மாதுளம்பழம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. கல்லீரல்ல உயர் கொழுப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய மருந்துகள், அப்புறம் ரத்தத்தை மெழுக்கக்கூடிய மருந்துகள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மருத்துவ மருத்துவருடைய அறிவுரையின்படி தான் நீங்க இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இதுவும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கவங்களாம் டாக்டரை வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணி அவங்க வந்து பரிந்துரைச்சாங்க, அறிவுரை பண்ணாங்க மட்டுமே நீங்கள் மாதுளம் பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றவர்கள் மாதுளம் பழத்தை தொடர்ந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு எடுத்துக்கோங்க. அதிகமாக சாப்பிட்றது எப்பவுமே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு நீங்கள் போதுமான அளவுக்கு மாதுளம் பழத்தை சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.